வாங்க, வணக்கம். இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க வாங்க, இனிய மாலை வணக்கம்.
வாங்க, இனிய மாலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. யாரோ ஒருத்தர் லைக் பண்ணிக்கிறீங்க, கோடான கோடி நன்றிகள். வாங்க, இனிய மாலை வணக்கம் உறவுகளே. வாங்க, இனிய மாலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? காப்பி குடிச்சிங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? காப்பி குடிச்சிங்களா? டீ சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? வாங்க, இனிய மாலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க, எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? காப்பி குடிச்சிங்களா? மூணு பேர் இருக்காக, ஒருத்தர் லைக் பண்ணிக்கிறாக. அஞ்சு பேர் இருக்காக, ஒருத்தர் லைக் பண்ணிக்கிறாங்கோ. யாருமே பேசவில்லையே. ஓ, இதெல்லாம் எங்கே போயிட்டீங்கோ? வாங்கோ, ஒரு லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, வாங்கோ.
வாங்கோ, இனிய மாலை வணக்கமுங்கோ. இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கோ? வாங்க, இனிய மாலை வணக்கம் உறவுகளை. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க, இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம் உறவுகளை. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க, இதெல்லாம் இது என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கோ? காப்பி குடிச்சீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களாங்கோ? என்னங்க, ஒருவரும் மெசேஜ் பண்ணவில்லை. என்னவா இருக்கும்? எல்லா எல்லா பேரும் ஓடி போயிட்டாங்க, ஒருவரையும் காணவில்லை. ஒரே ஒரு லைக் மட்டும் ஒருத்தர் பண்ணாங்க, எல்லா பேரும் போயிட்டாங்க. பாடும் பறவை தோட்டங்களே. வாங்க, வணக்கம். இனிய மாலை வணக்கம் உறவுகளே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. வாங்க, இனிய மாலை வணக்கம். பத்தே நிமிடம்.
சொந்தமே. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இனிய மாலை வணக்கம் உறவுகளே. அங்க எல்லாரும் இது என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கோ? காப்பி குடிச்சிங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இனிய மாலை வணக்கம் உறவுகளே. அஞ்சு பேர் ஒட்டுக்க போயிட்டாங்க. குடு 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 குடுன்னு ஓடி போயிட்டாங்க. இங்க எங்கிட்டு போயிருப்பாங்க? எல்லா பேரும் போயிட்டாங்க, நானும் போகிறேன்.